ஸ்ரீ வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலினுடைய வரலாறு 50 ஆண்டு கால பழமை வாய்ந்த கோயில் இது. இதில் வந்து நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் ஒரு 50 பேர் கொண்டு இந்த நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வருஷ வருஷம் தைப்பூசம் மிக சிறப்பாக 1500 பேருக்கு அன்னதானம் தோடு நடைபெறும். பால் குடம் ஒரு 300 பேர் பால் குடம் எடுப்பாங்க. ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் சேர்ந்து 300 பேர் பால் குடம் எடுப்பாங்க. அதற்கப்புறம் 12 மணிக்கு அளவில் அன்னதானம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 மணி வரைக்கும் 1500 பேர்கிட்ட அங்கே பண்ணுவாங்க, சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் 6 மணிக்கு தொடங்கிய ஊர்வலம் நைட்டு 12 மணிக்கு திருப்பி வரும். 4-5 தெரு வழியாக எம்ஜிஆர் நகரை சுற்றிட்டு கடைசியாக இங்கே வந்து சேரும்.
இது வள்ளி தெய்வானை உடனுறை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். இது எம்ஜிஆர் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் நகர், சென்னையில் எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ளது. இது 50 வருடத்துக்கு மேலான பழமையான கோவில். இங்கே தைப்பூசமும் பங்குனி உத்திரமும் சிறப்பாக செய்யப்படுகிறது. இது அன்னதானம் வழங்கப்படும். தைப்பூச திருநாளில் விஐபிகள் எல்லாம் வருவாங்க. பால் குடம் எடுப்பாங்க. 200க்கு 300 பேர்கிட்ட பால் குடம் எடுப்பாங்க. ஒரு 3000 பேருக்கு வந்து அன்னதானம் வழங்கப்படும். எல்லா ஊர் மக்கள் அனைவரும் வந்து இதை வந்து இன்ட்ரெஸ்டடாக வந்து இங்கே சாமி கும்பிடுவாங்க. இது வெறும் சக்தி வாய்ந்த முருகன், வள்ளிதேவன் உடனுறையினால பயங்கர சக்தி வாய்ந்த முருகன் இது. இது ரொம்ப சிறப்பான இடம். இது வந்து வெறும் பழமையாக இருந்ததுனால ரொம்ப சிறப்பான இடம் இது.
ஓம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
என் பேர் பரமேஸ்வரிண்ணா. நான் இங்கே தான் பக்கத்து தெரு தான். சுப்பிரமணிய சுவாமி கோயில். ஐயோ தெரியாதுண்ணா. நான் ஒரு வருஷமா தானே கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். கோயில் ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கோயில் இது. ரொம்ப இந்த போன வருஷம் கூட இந்த கோயிலுக்கு வந்திருந்தேன். எனக்கு முருகர்னா அவ்வளோ பிடிக்கும். இந்த கோயிலுக்கு வந்தால் எனக்கு எப்படி சொல்றது, மேரேஜ் ஆச்சு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வெள்ளிக்கிழம வருவேன், செவ்வாய்க்கிழம வருவேன். தைப்பூசம்லாம் நல்லா பூஜை பண்ணுவாங்க, பால் குடம் எடுப்பாங்க, அன்னதானம் போடுவாங்க.
இங்கே தான் எம்ஜிஆர் நகர். இங்கே 18 வருஷமா இருக்கிறோம்.
சூப்பராக நடத்துகிறாங்க.
என் பேர் நளினா. நான் இந்த கோவிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக வந்துட்டு தான் இருக்கேன். சக்தி வாய்ந்த கோயில். எல்லா அபிஷேகமும் நல்லா நடக்கும். சிவன் அபிஷேகமும் நடக்கும், பிள்ளையார் நடக்கும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நாங்கள் வேண்டினதும் நல்லபடியாக இங்கே நிறைவேறுது. அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் வரோம்.
பம்மல் நல்லதம்பி தெரு எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் 50 வருட பாரம்பரியம் மிக்கது, மிகவும் சக்தி வாய்ந்தது.
வணக்கம். நான் வந்து அசோக் நகர்லேருந்து வரேங்க. இது முதல் வாட்டி. பாப்பா வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காங்க. முடிச்ச உடனே ஒரு சின்ன மனசுக்குள்ள ஒரு தூண்டுதல், சரி வந்து கோயிலுக்கு வரணும் அப்படின்னு. இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கமிட்டியில் மெம்பர்ஸ் வந்து 2-3 பேர் பழக்கம் இருக்கு எனக்கு. அதில் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு தொகையை பண்ணிட்டு இருக்கேன். பட் இந்த வாட்டி இதில் வர்றதுக்கு எனக்கு கிடைச்ச வாய்ப்பு வந்து மிகப்பெரிய ஒரு இதுவாக தான் நாங்கள் வந்து இதை பிலீவ் பண்ணுறோம்.
கோயில். ஸோ ஆக்சுவலி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் வர்றது இந்த கோயிலுக்கு. ஸோ நல்லா இருக்கு. இன்னைக்கு தைப்பூசம் வேற. ஸோ க்ரௌடு விமலா இருக்கு. ஸோ அண்ட் then நல்லா என்ஜாய் பண்ணுறோம். ஸோ அண்ட் then சாமியை நல்லா வேண்டிக்கிட்டோம். ஸோ நல்லா நல்லா இருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோஹரா.
வீரவேல் முருகனுக்கு
அரஹரோஹரா.
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல்
வேல் வேல் வேல் முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல்.
சொல்லுங்க. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல்.
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல்.
பழனிமலை முருகனுக்கு பாலசுப்பிரமணியனுக்கு பால் காவடி ஏந்தி வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க பால் காவடி ஏந்தி வந்தோம் வேல் முருகா வேல்.
தகதகவென அளவோடு மடிகரந்த பாலோடு மலையேறும் காவடியா வேல் முருகா வேல்.
நாங்க மலையேறும் காவடியாம் வேல் முருகா வேல்.
கந்தனுக்கு காவடி, கடம்பனுக்கு காவடி,
கந்தனுக்கு காவடி, கடம்பனுக்கு காவடி,
பண்டார பழனியிலே காவடி ஆட்டம், நம்ம சரவண பவகுகனுக்கு ஆடு கொண்டாட்டம். முருகா
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல்.
முருகா. திருத்தணிகை முருகனுக்கு செந்தூரின் கடவுளுக்கு சேவ காவடி ஆடி வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க சேவ காவடி ஆடி வந்தோம் வேல் முருகா வேல்.
ஏறுமயில் வீரனுக்கு ஏறி வந்த கால்களுக்கு சலங்க காவடி சுமந்து வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க சலங்க காவடி சுமந்து வந்தோம் வேல் முருகா வேல்.
குமரனுக்கு காவடி, முருகனுக்கு காவடி,
குமரனுக்கு காவடி, முருகனுக்கு காவடி.
சடையாண்டி பிள்ளைக்கு காவடி ஆட்டம், நம்ம பார்வதியின் குழந்தைக்கு ஆடு கொண்டாட்டம். குமரா
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல்.
முருகா. மருதமலை முருகனுக்கு சென்னிமலை குமரனுக்கு சர்ப்ப காவடி ஆடி வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க சர்ப்ப காவடி ஆடி வந்தோம் வேல் முருகா வேல்.
வீரவடி வேலனுக்கு வெற்றி வடி வேலனுக்கு வேல் காவடி ஏந்தி வந்தோம் வேல் முருகா வேல்.
புனித வேல் காவடி ஏந்தி வந்தோம் வேல் முருகா வேல்.
தென்பழனி காவடி வடபழனி காவடி
தென்பழனி காவடி வடபழனி காவடி.
வாழ வைக்கும் முருகனுக்கு காவடி ஆட்டம். அங்கே பக்தரெல்லாம் பரவசமாய் ஆடு கொண்டாட்டம். ஆடுங்க
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல்.
முருகா. திருச்செந்தூர் வேலனுக்கு திருத்தணிகை பாலனுக்கு பன்னீர் காவடி போகுதையா வேல் முருகா வேல்.
அங்கே பன்னீர் காவடி போகுதையா வேல் முருகா வேல்.
தென்பழனி நாதனுக்கு தேனும் தினிமாவெடுத்து விதவிதமாய் போகுதையா வேல் முருகா வேல்.
அங்கே விதவிதமாய் போகுதையா வேல் முருகா வேல்.
அழகழகாய் காவடி அலங்கரிச்ச காவடி
அழகழகாய் காவடி அலங்கரித்த காவடி.
உலகத்தையே மறந்தபடி காவடி ஆட்டம். நம்ம வேல் முருகா மனமகிழ பங்குனி கொண்டாட்டம். சொல்லுங்க
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல்.
முருகா. சக்தி வடி வேலனுக்கு செந்தில் வடி வேலனுக்கு சந்தன கவடி பூசி வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க சந்தன காவடி சுமந்து வந்தோம் வேல் முருகா வேல்.
சுவாமி மலை முருகனுக்கு தணிகை மலை முருகனுக்கு மச்ச கவடி பாடி வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க மச்ச காவடி பாடி வந்தோம் வேல் முருகா வேல்.
வேலனுக்கு காவடி வேந்தனுக்கு காவடி
வடி வேலனுக்கு காவடி வேந்தனுக்கு காவடி.
அடங்காத பக்தியிலே காவடி ஆட்டம். அங்கே அரோகரா பாடுதையா பக்தர்கள் கூட்டம்.
அங்கே அரோஹரா பாடுதையா பக்தர்கள் கூட்டம்.
கந்தனுக்கு கடம்பனுக்கு குமரனுக்கு இடும்பனுக்கு அமுதனுக்கு அழகனுக்கு முருகனுக்கு வேலனுக்கு அரோகரா.
அரோஹரா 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 அரோஹரா.
அங்கே அரோகரா.